அனைவருக்கும் வணக்கம். நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டின் போது உயிர்கொடை கொடுத்த உத்தமர்களினுடைய நினைவு வணக்க நிகழ்ச்சி ஒன்று நடைபெற இருக்கிறது. எதிர்வரும் ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் திகதிகளில் ஆக்ஸ்போர்டில் நடைபெற இருக்கிற இந்த நிகழ்ச்சி உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் நடத்துகிறது. பிரித்தானியாவில் உள்ள உலகத்தமிழர் வரலாற்று மைய வளாகத்தில் இது இடம்பெற இருக்கிறது. எங்கள் அன்பு உறவுகள் எங்களோடு முதல் முதல் இந்த எங்கள் மண்ணினுடைய மகிமைக்காக ஒன்று கூடிய வேளையில், எங்கள் மொழியினுடைய பெருமைக்காக ஒன்று கூடிய வேளையில் தங்களுடைய உயிரை உயிர்கொடை கொடுத்த அந்த உத்தமர்கள். இதிலே என்னுடைய நண்பர்கள் இருவர், கேசவராஜன், நந்தகுமார், என்னோடு உடன்படித்த என் நண்பர்கள் இருவரையும் நான் இழந்தேன். அந்த வலி இன்றைக்கும் எனக்கு இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் அவர்களுடைய முகம் எனக்கு இப்பொழுதும் நினைவுக்கு இருக்கிறது. நந்தகுமாரன் கோபம் கொண்டவன், நகத்தால நுள்ளுவான். இன்றைக்கும் வட்டி சமன் முதல் தரம் காலந்தர வீதத்தின்கள் நூறு என்று முதல் நாள் என்னோடு கணக்கு போட்டுவிட்டு போனவன்ற வாழ்க்கையை விதி கணக்கு போட்டு விட்டது. அப்படி இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே, ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள அனைவரும் வாருங்கள். உலகத்தமிழ் பேராளுமைகள் பல பேர் இதிலே பங்கு பெற்றி தங்களுடைய உரைகளை நிகழ்த்த இருக்கிறார்கள். அனைவரும் வாருங்கள், அந்த நிகழ்வை சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.